அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கு உள்ள வீடியோத்தில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூரா கஹ்ஃப் அத்தியாயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஜும்மா நாள். இந்த ஜும்மா நாளில் கஹ்ஃப் சூறாவை அதிகமாக ஓத வேண்டும் என்று ஹதீஸ்ல எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த சூரத்தில் கஹ்ஃப் ஓதுவதின் சிறப்புகள் என்னன்னா, கஹ்ஃப் என்ற அரபி வார்த்தைக்கு குகை என்பதுதான் அர்த்தம். இந்த சிறப்புமிக்க அத்தியாயத்தை நாம் ஜும்மா தினத்தில் ஓதுவது சுன்னத்தான ஒன்றாகும். நமது மனதில் இதுவரை நடக்காத ஒன்று நினைத்த காரியங்கள், உங்களது பல தேவைகளும் பல ஆசைகளும் உங்களுக்கு நிறைவேறுவதற்காகவும் வீட்டில் இதை நாம் தினமும் ஓதி வந்தால் வருமானத்தில் பரக்கத்து ஏற்படும். இந்த கஹ்ஃப் சூறாவை ஓதுங்கள். இந்த புனிதமிக்க ஜும்மா நாளில் துவா கபூலாகும் நாளாக அல்லாஹ் பிரதிபலிக்கிறான். இந்த கஹ்ஃபு சூரா வெள்ளிக்கிழமை ஓதுவதில் துன்யாவிலும் ஆஹிரத்திலும் நமக்கு அல்லாஹு வெற்றியை தருவான். அல்லாஹு தாலா அதற்கு தௌஃபிக் புரிவானாக. இந்த அத்தியாயம் வானவர்கள் விரும்பும் அத்தியா ஐயா அத்தியாயமாகும். பரவூர் அலி அல்லாஹ் அவர்கள் கூறியதாவது, ஒரு மனிதர் அல் கஹ்ஃப் என்னும் பதினெட்டாவது அத்தியாயத்தை நமது இல்லத்தில் அமர்ந்து ஓதி கொண்டிருந்தார்கள். அவருக்கு அருகில் நீண்ட இரு கயிர்களால் குதிரை ஒன்று கட்டப்பட்டிருந்தது. அதை மேகம் சூழ்ந்து வட்டமிட்டபடி நெருங்க தொடங்கியது. அதனால் குதிரை மிரள ஆரம்பித்தது. விடிந்தவுடன் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நடந்ததை தெரிவித்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதிய காரணத்தால் இறங்கிய அமைதிதான் அது என்று கூறினார்கள். இது நூல் புகாரி ஐயாயிரத்தி பதினொன்று, சஹீஹுல் முஸ்லிம் பதிமூன்றாயிரத்தி இருநூற்றி ஐம்பது, திருமதிய ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து இந்த ஹதீஸில் இடம்பெற்றது பெற்றிருக்கிறது. தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் கஹ்ஃப் என்னும் பனி பதினெட்டாவது அத்தியாயத்தின் ஆரம்பம் பத்து வசனங்களை மனனம் செய்திருந் மனனம் செய்பவர் பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கப்படுவார் என்று சொல்கிறாங்க. இது வந்து சஹீஹுல் முஸ்லிம் நானூற்றி எழுபத்தி ஐந்தில் பதிவிடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நமக்கு இந்த வெள்ளிக்கிழமை சிறப்புமிக்க ஒரு மதிப்பிற்குரிய ஒரு நாளாக நமக்கு தந்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அந்த வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை இரவு அசருக்கு பின்னாடி இருந்து நமக்கு தொடங்கி தொடங்குகிறது. அந்த சிறப்புமிக்க வெள்ளிக்கிழமை துவங்கும் நேரத்தில் இருந்து நாம் செய்யும் அமலுக்கும் இபாதத்திற்கும் அல்லாஹு தாலா அதற்கும் அதிக பிரதிபலன் அளிக்கிறான். கடுமையான நோய்களுக்கு எல்லாம் ஷிஃபா வழங்குகிறான். ஒவ்வொரு நாளும் நம் தேவையை அல்லாஹ்விடம் கேட்கும் நல்ல ஒரு நாள் ஜும்மா தினம் அன்றுதான். இப் இப்பொழுதெல்லாம் நமக்கு எல் ஒவ்வொரு வீட்டிலும் பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கிறது என்னன்னா பண தேவை தான். எல்லா விதத்திலும் வருமான பிரச்சனை, பணம் இல்லை என்ற பிரச்சனை, கடன், வீட்டை சுற்றி நம்ம வாங்கி ஒவ்வொரு நாளும் அன்றாட சாப்பாட்டுக்கு வாங்கி வருமானத்தில் வாங்கி ஒவ்வொரு நாளும் கடன் வாங்கின பிரச்சனைகள், இந்த மாதிரி நெருக்கடிக்குள்ளே தான் எல்லா எல்லாருடைய குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து அல்லாஹு தாலா தந்திருக்க இந்த பொக்கிஷத்தை பயன்படுத்தி வியாழக்கிழமை அசருக்கு பிறகிலிருந்து கஹ்ஃப் சூறாவை நாம் ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் நம் குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் கண்டிப்பாக தீரும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த கஹ்ஃப் அத்தியாயத்தை ஓதும்போது நமக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதையெல்லாம் நம் மன கண்ணில் கொண்டு வந்து இறை அச்சத்தோடு அல்லாஹ் நமக்கு தருவாங்கிற நம்பிக்கையோடு அந்த அத்தியாயத்தை ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் நம்மளை யாரையும் கைவிட மாட்டான். இது என்னுடைய அனுபவபூர்வமான ஒரு உண்மையான ஒரு நிலைமையை நான் பே உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த கஹ்ஃப் சூறாயை வெள்ளிக்கிழமை தினம் அன்றுதான் ஓத வேண்டும் என்றில்லை. தினமும் இதை நாம் ஃபஜர் தொழுகைக்கு பின்னால் டெய்லி இதை ஒரு தடவை நம்ம ஓதி வந்தால் நீங்கள் பாருங்கள், மிரள வைக்கும் அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நான் அடித்து சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன், எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நான் நிதமும் ஃபஜ்ரு தொழுகைக்கு பின்னால் பத்து மணிக்குள்ளையாவது நான் அந்த கஹ்ஃப் சூறாவை கண்டிப்பாக ஓதி வருவேன். நீங்களும் இதே மாதிரி ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா கஷ்ட நஷ்டங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்க, மன நிம்மதி கிடைக்க அல்லாஹு தௌஃபீக் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.